இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மாசி மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் பிப்ரவரி 12ஆம் தேதி பார்த்திங்கன்னா இன்றைக்கி 9:40 இரவு மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. பிப்ரவரி 13ஆம் தேதி மாசி மாதம் தொடங்குது. சூரியனின் அமைப்பால் மற்ற கிரகங்களின் மீது தாக்கத்தையும் சில கிரகங்கள் சேர்வதால் உருவாகும் யோகத்தையும் எப்படி இருக்குன்றத பார்க்க போகிறோம். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கும் இந்த மாசி மாதத்தில் என்னென்ன நடக்குன்றத பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாசி மாதத்தில் விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முதலீடுகள் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவீங்க. பங்குச்சந்தை முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்கும். கடின உழைப்பிற்கு ஏற்ற பண லாபத்தை பெறுவீங்க. மற்றவங்க பாராட்டு உங்களுக்கு ஊக்கத்தை தரும், மன திருப்தியை தரும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து போகிறதோடு மனம் விட்டு பேச வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்தில் செலவுகள் அதிகரிக்கும். தாயின் நலனில் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தில் உங்கள் வேலை, திருமண வாழ்க்கை தொடர்பான விஷயத்தில் சாதகமான சூழல் இருக்குது. விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் 4ல் சூரியன், 3 2ல் கேது, 1ல் குரு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். 2 3ல் சுக்கிரன், 4ல் புதன், 6ல் செவ்வாய், 2ல் சனி, 9 8ல் ராகு இருக்குது. சுக்கிரன் புதன் செவ்வாய் மாத முற்பகுதியில் கேது இவங்களால் நன்மைகள் ஏற்பட போகுது. பணவரவு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்கணுன்ற உறுதி உங்கள்கிட்ட இருக்கும். பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியமெல்லாம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிடுவீங்க. குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு போயிட்டு வருவீங்க. உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவங்களால சிறு உபத்திரமும் ஏற்படும். உறவினர்கள் வகையில் கொஞ்சம் பக்குவமாக தான் நடந்துக்க வேண்டியிருக்கு. வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கிடுவாங்க. அவங்க மத்தியில் உங்கள் கௌரவம் ஒருபடி உயரத்தான் போகுது. உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த ரொம்ப இறுக்கமான சூழல் மாறும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். நிர்வாகம் செஞ்சீங்கன்னா எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும்.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராக தான் கிடைக்கும். மாத முற்பகுதியில் வீண் விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்த்துருங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துங்க. அந்த முயற்சியை கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க. ஆனால் இப்போ வேணாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தணுன்ற எண்ணம் இருந்தாலும் இப்போ வேணாம், அடுத்த மாதம் வச்சுக்கிறோங்க. சக வியாபாரிகளின் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு எதிர்பார்த்த புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பட்டங்களும் விருதுகளும் பெறும் வாய்ப்பெல்லாம் உண்டாகும். அரசால் கௌரவிக்கப்படுவீங்க. தொழில் சம்பந்தமான பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்று ஆசிரியர்களின் பாராட்டுக்களை பெறுவீங்க. ஆசிரியர் மற்றும் பெற்றோர்களின் ஆலோசனை கேட்டு நடக்கணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களாக இருந்தால் பல வகையிலும் முன்னேற்றம் தரும் மாதமாக இந்த மாதம் அமையும். கணவரின் பாராட்டுக்கள் கிடைக்கும். அலுவலகத்துக்கு போகிற பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். நல்ல நாள் பிப்ரவரி 13, 14, 15, 20, 21, 22, 23, மார்ச் 3, 4, 5, 10, 11. சந்திராஷ்டம நாட்கள் பிப்ரவரி 15, 16. அதிர்ஷ்ட எண்கள் 7, 9. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வெங்கடாஜலபதி. பரிகாரம் விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் மகாலட்சுமி அஷ்டகத்தை பாராயணம் செய்கிறது நல்ல பலனை தரும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை செஞ்சு வழிபடணும். இதுவரை இந்த பதிவில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கான மாசி மாதம் 2025ஆம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.